வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பலாம். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இந்த நம்பர் தான். இப்போ இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உடனே ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு தகுதியான ஜாதகம் நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுவோம். அப்புறம் யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, லிங்க்கு, எங்கள் வெப்சைட் லிங்க் இருக்குங்க. அந்த வந்து ப்ளே ஸ்டோரில் வந்து இன்ஸ்டால் பண்ணி பார்க்குற மாதிரி வரும். கண்டிப்பாக அதையும் நீங்கள் யூஸ் பண்ணி எவ்வளோ ஜாதகம் வேணாலும் பார்த்துக்கலாம். நம்மள்ட்ட வெப்சைட்டில் இருக்க ஜாதகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் ப்ரொஃபைலுக்கு மேலே தாங்க இருக்குது. இந்த பத்தாயிரம் ப்ரொஃபைலுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் உங்கள் ஏஜுக்கு தகுதி, உங்கள் ஜாதக நிலை, நீங்கள் என்ன ப எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு தகுதியானது நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. சர்ச் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். ஏஜ் வைஸில் போட்டு ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மள்ட்ட வந்து சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது செவ்வாய், ராகு கேது, இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் வந்து நிறையவே இருக்குங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க ஜாதகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், நிறைய வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறவங்க ஜாதகம், டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடித்த ப்ரொஃபைல்ஸு, இந்த மாதிரி நிறைய வந்து இருக்குங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட வந்து ஹண்ட்ரட் அண்ட் சிலேருந்து அதிகமான வரன்கள் இருக்குங்க. நிறைய வந்து ஒன் க்ரோர்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் க்ரோருக்கு மேலே இருக்கவங்க, வசதியில் இருக்கிறவங்க, மிக வசதி, அதாவது விஐபி ஜாதகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜாதகங்கள் தான் நம்மள்ட்ட நிறையவே இருக்குங்க. வசதி கம்மியாக இருக்கிறவங்களும் இருக்காங்கங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய ப்ரொஃபைல் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதை பார்த்தும் எடுத்துக்கலாமுங்க. இது வந்து எக்ஸ்பெக்டேஷன் உங்களுடைய தான். கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் நம்ம வெப்சைட்டில் கண்டிப்பாக இருக்குங்க. இருந்தால் அந்த ஆண்டவனால சீக்கிரம் மண முடியாத மணமகனுக்காக மணமகளுக்காக இருந்தாலும் விரைவில் திருமணம் முடியணும்னு சொல்லி நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.